எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்கு உண்டான புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கொடுக்க போகிறது, யார் யாருக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை பிறக்குது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்ற மாதிரி புத ஆதிக்கத்துல புத்திகாரகனோட ஆதிக்கத்துல இந்த வருடம் அப்படிங்கிறது பிறக்குது. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று சொல்லக்கூடிய வருடத்தை நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா இரண்டு இரண்டு ஐந்து இந்த எல்லாவற்றையும் கூட்டுகின்ற போது நமக்கு கிடைக்கின்ற எண் ஒன்பது. இந்த ஒன்பதாம் எண்ணை அடிப்படையாக கொண்டு இந்த வருடம் பிறக்கின்ற காரணத்தினால இந்த வருடம் செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமுடைய வருடம் என்று புரிந்து கொள்ளலாம். அப்ப செவ்வாய்னா என்ன, யாருக்கு சாதகமா இருக்கும், எப்படிப்பட்டவங்களாக எல்லாரும் இருக்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு வீரதீரமிக்க செயல்பாடுகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதான் உண்மை. பொருளாதார வளர்ச்சி இருக்கும், சுகபோக சௌக்கியங்கள் இருக்கும், திருமண வாய்ப்புகள் கூடேறி வரும், வீடு பாதுகாச்சலாம், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். இப்படி இந்த விவசாயம் துறைகள் சார்ந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல போன வருடத்தோடு தொடர்பு படுத்தி பார்க்கின்ற போது மிக அருமையாக சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆண்டு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வருட கிரகங்களோட நகர்வுகள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா முதல் பயிற்சி அந்த வருடத்துல சனி பயிற்சி தான் வருது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு குருவோட வீட்டுக்கு போறாரு. இதோட குரு பகவான் ரிஷபராசியில இருந்துகிட்டு மே பதினாலாம் தேதி மிதுன ராசிக்கு புதனோட வீட்டுக்கு போறாரு. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பயிற்சி அப்படிங்கிறது மே பதினெட்டாம் தேதி நடக்குது. இதுல விஷப்பாம்பா இருக்கக்கூடிய ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு மே பதினெட்டுல மாறுது. அதே நாள்ல விஷமற்ற பாம்பு கேது கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு மாறப்போகுது. இந்த கிரகங்களோட மாற்றம், இதோட பார்வை, இதோட பலாபலன்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டுல உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மிதுனம் ராசினியர்களே, இந்த மிதுன ராசினியர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்க போறீங்க, உங்களுக்கு என்ன நடக்க போகுது, எதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஏதாவது கிடைக்குமா கிடைக்காதா, போன வருஷம் இப்படி சொல்லி சொல்லி ஓடி போயிடுச்சு, இந்த வருஷம் எனக்கு நான் உண்மையிலே எப்படி சார் இருக்கும், இப்படிப்பட்ட பல கேள்விகளோடு காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு இதை பதில சொல்றேன் கேளுங்க.
மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கிறார். அவர் நீச்ச பங்க ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்ற காரணத்தால் ஆறாம் இடத்தின் மூலமாக கிடைக்கப்படுகின்ற அத்துணைகளும் உங்களுக்கு கனகச்சிதமா கிடைக்க போகுது. ஆறாம் இடம்னு சொன்ன உடனேயே ஏதோ நாலு பேர் சொன்னதை கேட்டுக்கிட்டு ருணம் ரோகம் சத்துரு இப்படின்னு நீங்க மட்டும் நினைச்சிக்க கூடாது. ருணம் ரோகம் சத்துரு இந்த உலகத்துல யாருக்கு இருக்காதுன்றீங்க? இந்த உலகத்தில் மானிட பிறவியாக பிறந்தவர்களுக்கு நோய் இல்லாமல் இருக்க முடியுமா? கடனே வாங்காமல் வாழ்ந்து விட முடியுமா? யாரையாவது ஒருத்தரை பகைச்சிக்காம இந்த உலகத்துல பொழுதுகள் போகுமா? அப்ப இதெல்லாம் இல்லாதவர்களே இல்லை என்பதுதான் உண்மை. அதை நீங்கள் மையப்படுத்தி பெரிய விஸ்வரூபமாக நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக ஆறாம் இடம்தான் ஒரு மனிதனுடைய உழைக்கின்ற களம். ஆறாம் இடம்தான் ஒரு மனிதனுக்கு உழைப்பை கொடுக்கக்கூடிய நிலம். இது எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் பிரமாதமா இருக்க போகுது. அதிலையும் குறிப்பாக நிலத்தை வச்சு சம்பாதிக்கக்கூடியவங்க, பூமி லாபம் பார்க்கக்கூடியவர்கள், விவசாயிகள், தோட்டம் வச்சு நடத்துறவங்க, எஸ்டேட் பண்றவங்க, விவசாய பொருள்களை வாங்கி விற்று வாழக்கூடிய நம்பிக்கையோடு வாழக்கூடிய ஏஜென்சி நடத்துறவங்க, இப்படிப்பட்ட விளை நிலம் புலன் சம்பந்தப்பட்ட அத்துணைகளிலும் உங்களுக்கு மிகச்சிறப்பான வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்ததுனால சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு தத்ரூபமான பொருளாதார அபிவிருத்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். நீங்கள் விளையாட்டுத்தனமா பேச மாட்டீங்க, விளையாட்டுத்தனமா வாழ மாட்டீங்க. இப்ப ரொம்ப சின்சியரா, ரொம்ப கராரா, ரொம்ப கட்டுக்கோப்பாக எல்லாவற்றிலும் ஒரு பொறுப்புடையவராக வாழுகின்ற அந்த அமைப்புகள் உங்களுக்கு பிரமாதமாக இந்த வருடத்திலிருந்து உங்களுக்குள் உள்ளூர ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூடவே பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கூட fourteenth May two thousand twenty ஃபைவ்ல அவர் அங்கிருந்து புறப்பட்டு இடப்பெயர்ச்சி வச்சு உங்கள் ராசிக்கே வந்து விடுவார். அப்போ உங்க ராசியில வந்து மே மாசத்திலிருந்து குரு பகவான் உட்கார்ந்து ஒரு ஏழு மாதங்களை கவனிக்கின்ற காரணத்தால் அவர் ஐந்தாம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து கிடைக்க வேண்டியவைகள் கிடைக்கும். அண்ணன் தம்பி சொந்த பந்த ஒற்றுமைகள் பலப்படும். இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். யார் மேலேயெல்லாம் வழக்கு போட்டோமோ, யாராவது நம்ம மேல வழக்கு போட்டிருந்தார்களோ, இந்த வழக்குகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படக்கூடிய அந்த ஒரு சமாதானம், ஒரு நன்மை, ஒரு சந்தோஷம் பெருக ஆரம்பிக்கும். பிள்ளைகளின் மூலமாக மிகப்பெரிய பிரமாதமான நன்மைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். வீட்டுக்குள் சுபச்செய்திகள், சுபகாரியங்கள், பிள்ளைகளை மையப்படுத்தி மகிழுகின்ற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடம் என்று சொன்னாலே இறைவனுடைய அனுகூலம், நேர கோயில் உலங்களுக்கு போகிறது, சுத்தி பார்த்துட்டு வர்றது. அதில் இன்னும் சொல்ல போனா அந்த ஐந்தாம் இடம் சரமாக இருக்கின்ற காரணத்தால் தீர்த்த யாத்திரை செல்றது, கடற்கரையில போய் குளிக்கிறது, ஆத்தங்கரையில குளிக்கிறது, தெய்வத்தை பார்த்துட்டு வர்றது, குலதெய்வம் கோயிலுக்கு போறது, இப்படிப்பட்ட உங்களுக்குள் ஒரு மிக பிரம்மாண்டமான நல்ல மாற்றங்கள் கிடைக்கின்ற வாய்ப்புகளை இந்த வியாழ கிரகம் fourteenth May two thousand twenty ஃபைவ்ல இருந்து அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார்.
இதே போல சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி மாற்றம் ஏற்பட்டு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அவர் பத்தாம் இடத்திற்கு வந்து விடுவார். இந்த பத்தாம் இடத்திற்கு வருகின்ற காரணத்தால் கண்டிப்பாக உத்தியோகம் செய்கின்றவர்களுக்கு கூட அதிலே மிகப்பெரிய உயர்வுகள் கிடைக்கும். காரியவன் காரியத்தில் காரிய அனுகூலம் என்று சொல்லுகின்ற வார்த்தைகளின் அடிப்படையில் மிக சிறப்பான முன்னேற்றங்களும் சிறப்பான பலாபலன்களையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக கிடைக்கும். சொந்த தொழில் நடத்தக்கூடியவர்களுக்கு அதை கொஞ்சம் விருத்தி பண்ணி கொள்ளுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கு தேவைப்படுகின்ற பணம், பலம் அத்தனைகளும் உங்களை தேடி வரக்கூடியதாக அமையும். யாரென்று தெரியாத அந்நியர்கள் கூட உங்களை நம்பி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இறைவனே பக்கத்திலிருந்து வழிகாட்டுகின்ற போது மக்கள் துணைக்கு வரமாட்டார்களா? இப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிற்பாடு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு கட்டாயமாக காத்துட்டு இருக்கு. அப்ப தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் வருது. அதே போல இப்பொழுது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மா ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, இல்ல மார்ச் மாசம் பதினெட்டாம் தேதி. அப்ப பதினெட்டாம் தேதி அவர் அங்கிருந்து மே மாசம் பதினெட்டாம் தேதி அவர் அங்கிருந்து கும்பத்துக்கு வருவார். இந்த கும்பம் என்பது ஒன்பதாம் இடமாக இருக்கின்ற காரணத்தினால உங்க பெற்றோர்கள், முற்று உற்றார்கள், முன்னோர்கள் இவர்கள் மூலமாக கிடைக்கப்பெற வேண்டியதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேர்களுக்கு திட்டமிட்ட பயணங்களில் வெற்றி கிடைக்கும். வாகன பிரயோகங்களால் முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஊர் விட்டு போக நினைப்பவர்களுக்கு மிக அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை புத்திரபாக்கிய சந்தான விருத்தி கிடைக்க ஆரம்பிக்கும். அந்நிய மக்களின் உதவிகள் கிடைக்கும். யாரென்று தெரியாதவர்கள் எல்லாம் புகழ வருவார்கள். யாரையும் நீங்கள் நம்பலாம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்தில் கும்பத்தில் செல்லுகிற போது மிக அருமையான வாய்ப்புகளை கொடுப்பார். கும்பராகு குரம் கொண்டு கொட்டுவார் என்று சொல்லுகின்ற அடிப்படையிலே அந்த ராகு பகவானால மகாலட்சுமி யோகம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு கிடைக்கும். புத்திரபாக்கிய சந்தான விருத்திகள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். இப்படி குடும்பத்திலே மிகப்பெரிய மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் ஒரு பக்கம் காத்து கொண்டிருக்கிறது. சந்திரனாக இருக்கக்கூடிய ராசிக்கு இரண்டாம் பாபாதிபதி ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிற போது வருஷம் பிறக்குது. அவர் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே பொருளாதார மகிழ்ச்சி, பொருளாதார உயர்வுகள் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. இளைஞர்களாக இருக்கக்கூடிய படிக்கின்ற பிள்ளைகளுக்கு கூட இந்த புத பகவான் ஆறாம் இடத்திலே உட்கார்ந்து இருக்கிறதுனால மறைந்த புதன் நிறைந்த பலன் செய்யும் என்று சொல்லுகின்ற அடிப்படையிலே மிக சிறப்பானதோ முன்னேற்றங்கள், கல்வியிலே முன்னேற்றம், பரீட்சைகள்ல பாஸ் பண்றது, இது அடுத்து என்ன பண்ணணுங்கிறத யோசனை பண்ணி அந்த இடங்களுக்கு போய் சேர்றது, வெளிநாடுகளுக்கு படிக்க போ படிக்க போன குழந்தைய அந்த படிப்பை முடிச்சிட்டு மற்றது வேற என்ன பண்ணி உழைக்கலாம், சம்பாதிக்கலாம் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முனைவது, இப்படிப்பட்ட சகல பாதைகளிலும் மிக சிறப்பான அம்சங்கள் காத்து கொண்டிருக்கிறது. இது குறிப்பா சொல்லணும்னா நான்காம் இடத்திலே மே மாதம் வரைக்குமே கேது பகவான் வச்சிருக்கிறார். வீட்டுக்குள்ள யாராவது பெண்மணிகளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வயிற்று கோளாறுகள், முட்டி வலி, கால்வலி, நரம்பு வியாதிகள் இப்படி வருமானால் மருத்துவத்துறை பா பார்த்துக்கோங்க.
அதே போல அவர் வந்து fifteen to May eighteen to மேல இருந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து புறப்பட்டு மூன்றாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்ப eighteen to May two thousand twenty ஃபைவ்ல கேது பகவான் மூன்றாம் இடத்திற்கு வருகிற காரணத்தால் மிக சிறப்பான பலன்கள் நிறைய இருக்கு. அதாவது எதிரிகளை ஒழித்து கட்டலாம், நிம்மதியாக நீங்கள் சாதிக்கலாம், உங்களுக்கு போட்டியாளர்கள் யாரும் இல்லை, நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி பெறும். இப்படி சொல்லுகின்ற பல கோணங்களில் இந்த அமைப்புகள் மிகச் சிறப்பாக இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். சில குடும்பங்களிலே இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் திருமணங்கள், திடீர் வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இப்படிப்பட்ட திடீர் செலவினங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவைகளெல்லாம் பிரயோஜனமாக செலவுகளாக இருக்கின்ற காரணத்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மிதுனத்துல பிறந்தவங்க ஓரளவு சாதிப்பதற்குண்டான, சம்பாதிப்பதற்குண்டான, வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்வதற்கு தேவைப்படுகின்ற அனைத்து நிலைகளிலும் சற்றேறக்குறைய வெற்றி பெறக்கூடியவராக காட்சியளிக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.